ம் சரி, உன்னை பார்க்க பாவமா இருக்கு. ம் அடிக்கிறது கூட மனசு வரல. ம் உண்மையை சொல்லு, அந்த மல்லிங்கிற பொண்ண நீ கல்யாணம் பண்ணியா இல்லையா?
இல்லைங்கய்யா.
ம் டேய்,
ஐயா,
பொறுமையை கேட்டா சொல்ல மாட்டா?
நான் எதுவும் பண்ணலைங்கய்யா, எனக்கு எதுவும் தெரியாதுங்கய்யா.
சொல்றா, சொல்லு, உண்மையை சொல்லு, சொல்றா, சொல்லு.
ஐயா, இவனுக்கு ஜாமீனோட லாயர் வந்திருக்காரு.
ம் வந்து வச்சுக்கிறேன் உன்னை. ம்
இப்போவே கூட்டிகிட்டு போயிடலாம்ல
ஆ, பேப்பர்ஸ்லாம் பக்காவாக இருக்கு, எந்த பிரச்சனையும் இருக்காது.
சார்?
வணக்கம் சார்.
ம் நீங்க
அவர் என் தங்கச்சியோட ஹஸ்பண்ட் சார். அவருக்கு ஜாமீன் கொடுத்து கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்கேன்
ஏன் சார் பார்த்தா படிச்ச பையன் மாதிரி இருக்கீங்க, இந்த மாதிரி ஃப்ராடெல்லாம் எதுக்கு சார் வீட்டுக்குள்ள விடுறீங்க?
சார். Mind your words. எதுவுமே ப்ரூவ் ஆகாம வாய்க்கு வந்தபடிலாம் பேசாதீங்க. முதல்ல அவரை வெளியே விடுங்க.
சார், பெயில் ஆர்டர் இருந்தாங்க.
ம் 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 சரி, ஓகே. யோ ஏட்டு, அந்த பையனை கூட்டிட்டு வாயா.
சரிங்க சார். டேய் வெளியே வாடா.
ம் இங்க பாரு, கோர்ட்ல கேஸ் நடக்கும்போது கண்டிப்பா உன்னை ஆஜர்படுத்தணும். கேஸ் முடிகிற வரைக்கும் நீ வெளியூர் எங்கேயும் போகக்கூடாது, புரிஞ்சுதா? ம் கூட்டிட்டு போங்க.
வா.
அழாத. ம், இங்க பாரு, சூர்யா வக்கீலோட போய் மாப்பிளைய ஜாமீன்ல கூட்டிட்டு வந்துருவான். என்ன ponni, நீயும் அவ கூட சேர்ந்து அழுதுகிட்டு இருக்க, அப்புறம் அவளுக்கு யார ஆறுதல் சொல்லுவா? அழாத.
ஏய் இரு இரு, நான் பாக்குறேன்.
சூர்யா மாப்பிளைய கூட்டிட்டு வந்துட்டான் போல இருக்கு.
ஆ பாக்குறேன். நீ
ம், இரு,
சூர்யா மாப்பிள்ளைய கூட்டிட்டு வருவான்னு பார்த்தா இவர் இல்ல வராரு.
அழாதம்மா.
வந்தது சூர்யா இல்ல, நீ என் வீட்டுக்காரர் தான்.
ஐயோ ponni, ராஜாராம்க்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம். அவன் வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பான். அதனால இத பத்தி சொல்லிக்காத, புரியுதா?
என்ன நீ சொல்றீங்க? அவர்கிட்ட எப்படி சொல்லாம இருக்க முடியும்?
நீ ஏன் சொல்லாத, அவனா கேட்டா அப்புறம் பேசிக்கலாம்.
ஐயோ
இங்க பாரு ஐஸ்வர்யா, நீயே காட்டி கொடுத்துருவ போல இருக்க, அழாத. சொன்னா கேளு, அழாத.
என்ன ponni? ஏன் ஆ என்ன மாடியில் வந்து எல்லாரும் மாநாடு போட்டிருக்கீங்க?
வாப்பா.
அக்கா, எனக்கு செம்ம பசியா இருக்குக்கா.
ஆ,
லஞ்சுக்கு என்ன ஸ்பெஷலாக பண்ணியிருக்க?
அது வந்து
ஆமா, வீட்ல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒரு வார்த்தை கேட்டு தெரிஞ்சுக்க மாட்டீங்களா?
Ponni, பாவம் அவனே பசியில வந்திருக்கான். ஆ, நீ வா ராஜாராம், நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
இருக்கா இருக்கா, அந்த பிரச்சனையை ஃபர்ஸ்ட் பேசிட்டு வந்துருவோம். ஏன் பண்ணி இந்த வீட்டு பிரச்சனைலாம் எனக்கு எதுக்கு? அதை பார்த்துக்கு தான் நீ இருக்கியே. பொண்ணே, ஒரு மாசம் என்னை ஃப்ரீயா விடுன்னு சொன்னது ஆபீஸ் வேலைக்கு மட்டும் இல்லை, வீட்டில் இருக்க பிரச்சனைக்கும் சேர்த்து தான்.
சரிங்க, அது சரி. ஆனா இப்ப இருக்கிற பிரச்சனை எல்லாம் என்னால தனியா சமாளிக்க முடியாது. நீங்க கண்டிப்பா என் கூட துணைக்கு இருக்கணும்.
ம், அப்படியா? நின்றுவோம். ஆ, என்ன பிரச்சனைன்னு சொல்லு.
ஆம், போலீஸ் நம்ம வீட்டுக்கு வந்து மாப்பிள்ளைய விசாரிக்க கூட்டிட்டு போயிருக்காங்க.
ஓ, அதுக்காக தான் மூஞ்சி இப்படி அழுது அழுது வீங்கி போயிருக்கா? வேணும். அக்கா, லஞ்சுக்கு என்ன ஸ்பெஷல்னு கேட்டேன், என்னாச்சு?
இங்க பாருங்க, மல்லி நம்ம மாப்பிள்ளை மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கா.
என்னன்னு?
அவளுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே ரெஜிஸ்டர் மேரேஜ் ஆயிடுச்சாம்.
அட்ராஸ் அக்கா, அட்ராஸ் அக்கா, அங்க இங்கன்னு தேடி கண்டுபிடிச்ச மாப்பிள்ள ஒரு செகண்ட் ஹேண்ட் மாப்பிள்ளையா?
அந்த மல்லி பொய் கேஸ் கொடுத்திருக்காப்பா. சின்ன தம்பிக்கும் அவளுக்கும் அந்த மாதிரி எந்த கல்யாணமும் நடக்கல.
ஏ, மல்லி போய் சொன்னான்னு உனக்கு யார் சொன்னது? நான் தான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், அந்த பெருச்சாளி பயலை நம்பாத, அவன் நம்பர் ஒன் ஃப்ராடுன்னு. அவன் கண்டிப்பா மல்லியை கல்யாணம் பண்ணியிருப்பான்.
இல்லப்பா, சத்தியமா அப்படிலாம் ஆயிருக்காது.
ஏய், வாய மூடு. நீ என்ன பெரிய சிபிசிஐடியா கல்யாணம் ஆயிருக்காதுன்னு சொல்ற? அதை போலீஸ் சொல்லட்டும், இல்ல கோர்ட்டு சொல்லட்டும், என்ன பெருசா சொல்ற?
என்னங்க?
அம்மா, ஜாமீன் வாங்கியாச்சுமா. இதுக்கப்புறம் ஏறிங்க அப்போ கோர்ட்டுக்கு போனால் போதும்.
ஆ, ஐஷு, உன் புருஷன் பசியோட இருப்பாரு, போய் சாப்பாடு போடு போ.
ஆ, ஓ,
சாப்பிடு.
இல்ல, ஜாமீன் வாங்கிட்டா மட்டும் அவர் அப்படியே யோக்கிய சிகாமணி ஆயிடுவாரா?
மாமா, அது பொய் கம்ப்ளைண்ட். மல்லிக்கும் எனக்கும் கல்யாணமே ஆகல.
டேய் பெருச்சாளி, நீ சொல்றதை இவங்க வேணா நம்பலாம், நான் நம்ப மாட்டேன். ஆசைக்கு அத்தை மக, ஆஸ்திக்கு ஏமவளா? ஏய், இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, போடா வெளியே.
ஐயோ என்னங்க இது? என்ன பேசிட்டு இருக்கீங்க? டேய், முதல்ல மாப்பிள்ளைய உள்ள கூட்டிட்டு போ. நீ போ, உள்ள போ.
சரிம்மா. ஐஷு கூட்டிகிட்டு போ. போ.
நில்றா, சொல்லிக்கிட்டே இருக்க, நீ பாட்டுக்குள்ள போற.
ஐயோ, என்ன பண்றீங்க?
சொன்னா கேளுங்க.
அப்பா விடுங்கப்பா, என்னப்பா பண்றீங்க?
வேண்டாங்க,
அப்பா
சொன்னா கேளுங்க. என்ன பண்றீங்க?
அப்பா விடுங்கப்பா, சொல்றதை கேளுங்கப்பா.
விடுங்க.
அப்பா விடுங்கப்பா, சொல்றதை கேளுங்கப்பா. அப்பா சொல்றதை கேளுங்கப்பா.
சொன்னா கேளுங்க.
ஏய், நீ என்ன அவனுக்கு சப்போர்ட்டா?
அப்பா, சின்ன தம்பி ரொம்ப நல்லவன்ப்பா.
ஏய், அந்த சர்டிபிகேட் நீ கொடுக்காத. நான் அவனை அயோக்கியன்னு சொல்றேன், நீ நல்லவன் சொல்ற. அப்ப நீ புத்திசாலி, நான் முட்டாளா? நீ பெரியவனா இல்ல நான் பெரியவனா? உன்னை யார் அவனை முதல்ல ஜாமீன்ல எடுக்க சொன்னது?
ஐயோ, எதுக்கு சூர்யாவை திட்டிட்டு இருக்கீங்க? நான் தான் போய் ஜாமீன்ல எடுக்க சொன்னேன். இதுல என்ன தப்பு இருக்கு? நீ முதல்ல அவரை கூட்டிட்டு உள்ள போமா. போ, போங்க.
பொண்ணே, மறுபடியும் சொல்றேன், அவன் இனிமே இந்த வீட்டுல இருக்கக்கூடாது. என்ன பண்ணுவியோ பண்ணு. என்ன பால் போட்டாலும் இந்த அம்மா நோ பால் ஆக்கிடுதே. எவ்வளோ பெரிய கலவரம் பண்ணோம், அதை இந்த அம்மா களைச்சி விட்டுருச்சே. பர்ஃபார்மன்ஸ் இன்னும் பத்தலையோ? நம்ம தான் விட மாட்டோமே. அடுத்த ரவுண்டில் எல்லாருமே காலி தான்.
அப்பா ஏன் தான் இப்படி நடந்துக்கிறாரோ? மாப்பிள்ளைய கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு அவருக்கு ஆத்திரம் கண்ணை மறைக்குதுன்னா அவர் இனிமே மாற போறதில்ல.
சும்மாவே அவர் என்னை கண்டா கோவப்படுவார். இப்போ இந்த மல்லியோட போலீஸ் கம்ப்ளைண்ட் இதில் சேர்ந்துருச்சு. உங்கள் அப்பாவை விடு, நீ சொல்லு ஐஸ்வர்யா, உனக்கு என் மேலே எந்த சந்தேகமும் இல்லைல்ல?
சின்ன தம்பி, நான் உன்னை கொஞ்சம் கூட சந்தேகப்படல. முழுசா நான் உன்னை நம்புறேன்.
மற்றவங்கள பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. என்ன நீ நம்புனா எனக்கு அதுவே போதும்.
எங்க அப்பா என்னைக்கும் உன்னை நம்ப போறதில்ல. உனக்கான மரியாதையையும் அவர் தர போறதில்ல. இந்த வீட்டுல நம்மள பாக்குறப்போலாம் இப்படி அவர் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டே தான் இருப்பாரு. அதனால இங்க இருந்து கிளம்புறதுதான் நமக்கு நல்லது.
நினைச்சேன் நீங்க இதான் பண்ணுவீங்கன்னு. அவசரப்படாத சின்ன தம்பி, சூளமேடு கடை சீக்கிரமா ரெடி ஆயிடும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க.
இல்லைண்ணே, லாஸ்ட் டைம் அப்பா அப்படி பிஹேவ் பண்ணதுக்கே நாங்க வீட்டை விட்டு போயிருக்கணும். உங்க பேச்சை கேட்டுட்டு நல்லா அனுபவிச்சிட்டோம்.
இங்க பாரு ஐஷு, உங்க அப்பா உன்னோட விஷயத்துல மட்டும் இல்ல, இன்னும் நிறைய விஷயத்துல அவர் இந்த மாதிரி தான் நடந்துக்கிறாரு. அவரை சைக்காட்டிஸ்ட் கிட்ட கூட்டிட்டு போனோன்னு நானும் அண்ணியும் பேசிட்டு தான் இருந்தோம். உங்க அப்பாவை காரணம் காட்டி இந்த வீட்டை விட்டு போற வேலையை வச்சுக்காத.
அம்மா, என் கண்ணு முன்னாடியே அவர் என் வீட்டுக்காரரை அசிங்கப்படுத்துறாரு, கை நீட்டி அடிக்க வராரு. எப்படிம்மா இதெல்லாம் பொறுத்துட்டு இதே வீட்ல அவர் கூட இருக்க முடியும்?
இங்க பாரு, அதையெல்லாம் பொருட்படுத்தாதம்மா, கண்டுக்காத. அவருக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோயே. இங்க பாரு, அவர்தான் சின்ன தம்பி வேணா உனக்கு வேற ஒரு மாப்பிள்ளைய பாக்குறேன்னு சொன்னாரு. அப்ப அவர் சொன்னதை எதையாவது கேட்டியா? இல்ல இல்ல. அதே மாதிரி இப்ப அவர் சொல்றதையும் கேட்காதம்மா. அந்த மாயா எப்படா நம்ம குடும்பம் உடையும், எப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம சண்டை போட்டுக்கிட்டு பிரிவோன்னு அவ காத்துக்கிட்டு இருக்கா. இப்ப நீ இதுக்காக வீட்டை விட்டு போனேன்னு வச்சுக்கோ, அவ ரொம்ப சந்தோஷப்படுவா. உன்னை சின்ன தம்பிக்கிட்ட இருந்து பிரிக்க அவ என்ன வேணாலும் செய்வா. போதா குறைக்கு இப்ப மல்லியோட போலீஸ் கம்ப்ளைண்ட் வேற. அதனால மாயாவுக்காக உன் அப்பாவை நீ பொறுத்துக்கிட்டு இங்க இருந்துதான் ஆகணும். மல்லியோட கேஸ் எப்படியும் சீக்கிரம் கோர்ட்டுக்கு வந்துரும். அப்போ நீங்க இங்க இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு மாரல் சப்போர்ட்டா இருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. இனிமே இந்த மாதிரி வீட்டை விட்டு போகணுங்கிற ஐடியாலாம் உங்களுக்கு வரவே கூடாது.